Hello friends, welcome to Masa Creations. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஹெல்த்தியான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னுடைய ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய சைடிஷ் ரெசிபிஸ், குழம்பு ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ பிரண்டையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பிரண்டையை க்ளீன் பண்ணும்போது கையில் நல்லா நல்லெண்ணெயை தடவிட்டு அப்புறமா க்ளீன் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அரிக்காது. ஏற்கனவே நம்ம சேனலில் பிரண்டை துவையல் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நான் இந்த குழம்பு செய்கிறதுக்காக இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். நீங்கள் மண் சட்டியில் செய்யணுனாலும் செய்யலாம். பாத்திரம் சூடானோடனே 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானோடனே இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் பிரண்டையை கட் பண்ணும்போதே நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் சீக்கிரமாக வதங்கி வரும். நல்லா வதங்கினா தான் சுனைக்காமல் நல்லாயிருக்கும். பிரண்டை நல்லா வதங்கி நிறம் மாறி வரணும். அந்தளவுக்கு வந்த பிறகு தான் நம்ம எடுக்கணும். பிரண்டை நல்லா வதங்கிட்டு பாருங்கள். எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ அதே எண்ணெயிலேயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இது பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி சேர்த்துக்கலாம். 6 பல் பூண்டை உரித்து சேர்த்துக்கலாம். நீங்கள் பூண்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பூண்டு நல்லா பொன்னிறமானோடனே இப்போ இதில் 15 சின்ன வெங்காயத்தை உரித்து சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் 4 தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கலாம். இது கூடயே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/2 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் அல்லது சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெயிலே இது நல்லா வதங்கி வரட்டும். மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு மிதமான தீயில கொதிக்க விட்டுக்கோங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் லெமன் சைஸ் புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரண்டையில் லேசான அரிப்புத்தன்மை இருக்கும். அதனால் அது போகிறதுக்காக தான் அந்த புளிப்பும் உரப்பும் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும். சேர்த்தா தான் குழம்பு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதித்த உடனே நம்ம வதக்கி வச்சுருக்க பிரண்டையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து வரட்டும். இந்த மாதிரி தளதள நல்லா கொதித்த பிறகு மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் 10 நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க.
10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட புளிப்பு உரப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்குறது உங்கள் விருப்பம்தான். சேர்த்துக்கிட்டிங்கன்னா சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம கமன் வாசனையோட பிரண்டை குழம்பு ரெடியாக இருக்குது. இது ஹெல்த்தி மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வீடியோக்காகலாம் சொல்லலை, நிஜமாகவே இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூடான சோறோட இந்த ஒரு கரண்டி குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.